நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை வாரத்தோட முதல் நாளான நேற்றே சாக்கடிக்கிற வகையில் கடுமையாக அதிகரிச்சது நண்பர்களே. அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு வேற லெவலில் மறுபடியும் அதிகரிச்சிருச்சு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் கடுமையாக அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் விலை பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நண்பர்களே, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கட்டான ஆபரண தங்கம் பார்த்துடலாம் நண்பர்களே. இதில் இன்றைக்கி ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக பத்தாயிரத்தி ஐநூறுரூபா நண்பர்களே. கிராமுக்கு எழுபது ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்காங்க. இதில் சவரன் எட்டு கிராமாக வாங்கினீங்கன்னா கரெக்டாக எண்பத்தி நாலாயிரம் ரூபா நண்பர்களே. சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமாக டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய். இதில் கிராமுக்கு எழுபத்தி ஏழு ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. இதில் சவரன் எட்டு கிராமாக வாங்கினீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய். சவரனுக்கு அறுநூற்றி பதினாறு ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். இதுவும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. ஆனால் பெரிய லெவலில் அதிகரிக்கல, லைட்டாக தான் அதிகரிச்சிருக்கு. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய். கிராமுக்கு ஒரு ரூபாயும் கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் நண்பர்களே. கிலோவுக்கு ஆயிரம் ரூபாயும் வெள்ளியும் இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்றைக்கி விலை நிலவரம். இந்த நாளில் மறுபடியும் தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரித்தாலும் நம்ம சேனலை மறுபடியும் பதிவு பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் நாளை விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.